சின்ன பொண்ணுக்கு, 1 சென்டிமீட்டரான சின்ன பொண்ணுக்கு, அவருக்கு வந்து ஒரு 5 சென்டிமீட்டருக்கு ஃபுல்லாக நாக்கு ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி, கேன்சரில் முக்கியமான சிம்டம் வந்து சிவியர் பெயின். அவரால் உட்கார முடியல. பெயினுக்கு வந்து he started having tablets. Pain கன்சல்டன்ட்லாம் போய் டேப்லெட்லாம் போய் டேப்லெட் சாப்பிட்டும் பெயின் குறையல. He has that symptom. ஒரு சின்ன அல்சர் இருந்திருக்கு, அது கவனிக்காமல் விட்டுருக்காரு. ரொம்ப பெருசாகி பெயின் வர ஆரம்பிச்சோடனே தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த வலி, கேன்சரான வலிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். அது உணர்றவங்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தான் நம்ம வந்து ஸ்பெஷலைஸ்டாக இங்கே we have a pain and palliative care for a cancer special டிபார்ட்மெண்ட்டே இருக்குது நம்ம கேன்சர் இன்ஸ்டியூட்டில். So to deal with the pain for the patient. Pain ஃப்ரீயாக இருந்தாங்களே பேஷண்ட் வந்து ஓரளவு கான்ஃபிடென்ட் ஆகிடுவாங்க. நம்ம பெயின்லேருந்து ரிலீவ் பண்ணுறோம் கேன்சர் பெயின்லேருந்தா patient will become confident to take the treatment. பெயினோடே வச்சுட்டு ஒருத்தன் ட்ரீட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அவன் he will default. So பேஷண்ட்டுக்கு வந்து பெயின் இருந்தது சார், நாக்கு நகரவே இல்லைன்னாரு. இப்போ நம்ம நாக்கு எவ்வளோ நகருதோ அந்த மாதிரி he was not able to, tongue was completely fixed to the floor of the மவுத்னு சொல்லுவோம் மெடிக்கல் டேர்ம்ஸில். Fixed to the floor of the mouth, reaching till hyoid bone. நாக்கு மூவ்மெண்ட் போயிடுச்சு, பெயின், சிவியர் பெயின். இப்படி தான் வந்தார் பேஷண்ட் நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு.
வந்து டங் வந்து related
sir, dentistry வந்து tongue is not related to dentistry. Actually dentistry gums, teeth, அந்த மேக்ஸில்லா, அந்த ஃப்ளோர், அதெல்லாம் related. Tongue is a soft tissue organ in the oral cavity which is fully of muscles. Muscles இருக்கும், லிம்ஃப் நோட்ஸ், லிம்ஃபாட்டிக்ஸ் இருக்கும், மசில்ஸ் இருக்கும். ஏன்னா tongue is a mobile structure. டென்டிஸ்ட்ரிலையும் வரலாம். இப்போ ஜிபிஎஸ்ன்னு சொல்லுவோம், ஜிஞ்சிவோ பக்கல் சல்கஸ். அந்த நாக்கும் வந்து அந்த பக்கல் மியூக்கோஸும் சேர்ற இடம் தான் அந்த ஜிஞ்சிவோ பக்கல் சல்கஸ். அதெல்லாம் ரிலேட்டட் டு டென்டிஸ்ட்ரின்னு சொல்லலாம். But tongue is a soft tissue organ. It is not related to any specific speciality. It is a common organ. அதில் வந்து நம்ம இஎன்டியும் பார்ப்பாங்க, டென்டிஸ்ட்டும் பார்ப்பாங்க. டென்டிஸ்ட் வந்து சம்டைம்ஸ் டங் கேன்சரை டயக்னோஸ் பண்ணிவிட்டு அனுப்புவாங்க ஆன்காலஜிஸ்ட் கிட்ட. சார், டங்கில் புண்ணு இருந்தது, பயாப்சி எடுத்தோம், கேன்சர் வந்து சொல்லிட்டு சரி நீங்கள் ஆன்காலஜிஸ்ட் அனுப்புவாங்க. இஎன்டி பீப்புளும் பார்ப்பாங்க, டங் பார்ப்பாங்க. It is a common, general surgeon also will see tongue. It is a common organ for all the specialities. It's not specific. இது மல்டி டிசிப்ளினரி தான்.
Second thing is the plastic surgery that you have done, sir, is immediately after the
Yeah, immediately on the day, on the table only. So surgery is almost 5 to 6 hours, sir. அதில் ஃபஸ்ட்டு 3 ஹவர்ஸ் பார்ட் வந்து கேன்சர் ரிமூவல் பார்ட்டு, நோட்ஸ்லாம் எடுக்கிற பார்ட்டு. அடுத்த 3 ஹவர்ஸ் வந்து இந்த plastic surgery. Plastic surgery done with microscopes. அது வந்து இங்கேருந்து ஒரு சதையை எடுத்து நம்ம அங்கே வைக்கிறோம். அந்த சின்ன சின்ன வெசல்ஸ்லாம் வந்து அதில் சூச்சர் பண்ணணும். மைக்ரோஸ்கோப் அண்டரில் சூச்சர் பண்ணால் தான் அந்த வெசல் வந்து அந்த டிஷ்யூ வந்து நல்லாயிருக்கும். So it need a high expertise for plastic surgery to be done. And reconstruction எப்படி பண்ணணும், எவ்வளோ சைஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரினால தான் அது முடியும். நார்மலாக ஆன்காலஜிஸ்டால் அது கஷ்டம் அது. ஸோ அது he has be specially trained for that, then only you can do it.
Post operation now
Post operation remain uneventful. Our first post operative day 1 வந்து he had a tears in his tracheostomy போட்டு அவரால் பேச முடியல. He had a tears in his eyes. I asked what is the ப்ராப்ளம்னா அவர் எழுதி காமிச்சார், எனக்கு இப்போ தான் வலி இல்லை. அவரோட கன்சர்னே வந்து வலி. அவர் இப்போ ஐசியூவில் he wrote, எனக்கு இப்போ வலி இல்லை சார், thank you அப்படின்னு தான் சொன்னார் ஃபஸ்ட்டு. ஸோ கேன்சர்னு பயப்பட வேண்டாம். நம்ம வந்து அது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா நம்ம எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணலாம். வலியும் அட்ரஸ் பண்ணலாம், டியூமரையும் அட்ரஸ் பண்ணலாம், நம்ம நிறைய நாளும் வாழலாம். அதனால் வேற ஒன்று.
Doctor, actually tongue
வேறு மாதிரி இருக்கும், ஃப்ளெஷ் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம் sir.
Match ஆகும்.
See, you cannot replace 100% like God. <laughs> We are trying to see, first is நம்மளுக்கு வந்து கேன்சர் சர்ஜரியில் first is life, second is function, third is cosmesis. என்றைக்குமே the first will take the priority. Life is first, second is function. இப்போ ஒரு கை இருக்குன்னா அந்த கையோட ஃபங்க்ஷன் தான் நம்ம கொண்டு வர ட்ரை பண்ணுவோமே தவிர கை நல்லா இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படிலாம் இல்லை. அந்த கை செய்ய வேண்டிய வேலையை செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுறோமா, அதுதான் முக்கியம். ஃபஸ்ட்டு லைஃப், லைஃபுக்கே பங்கமாக இருந்தால் கையை எடுத்துருவோம். நீ உயிரோடு இருக்கணும், அதுக்கப்புறம் தான் உனக்கு கை இருக்கும், கரெக்டாக? ஸோ வந்து அந்த நம்ம டிஃபெக்டை ஃபில் பண்ணிட்டோம். It will just aid him in eating. நம்ம சாப்பிடணும் இல்லையா, நம்ம எப்படி சாப்பிடுவார் அவர்? So it will aid in eating and understandable speech. அவர் பேசினார்னா நம்மள மாதிரி பேச மாட்டார், ஆனால் அவர் பேசுறது நம்மளுக்கு புரியும். அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். Only God can give you what you have. If there is issues, you can try to compensate it. Function ஓரளவு வர மாதிரி பண்ணிவிட்டு நல்லா சாப்பிட்ற அவர் ஹாப்பி, என்னால் சாப்பிட முடியுது, நான் பேசுகிறது மற்றவங்களுக்கு புரியுது. ஸோ அதனால் he's happy and I'm disease free, நோயும் இல்லை. ஸோ நான் நிறைய நாள் வாழ்வேன், என் குடும்பத்தை சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ட்டு. அதனால் first is life, second is function, third is cosmesis. அதான்.
If untreated, it will lead to any very critical.
இந்த ஃபுட்டோட டக்கர்.
Yeah, 100% untreated this stage as per guidelines. நீங்கள் பார்த்தீங்கன்னா untreated T4 tongue malignancy 6 months to 1 year sir life.
Hyoid bone இருக்கு இல்லையா?
Hyoid bone, yes sir.
அது அஃபெக்ட் ஆகி அதை ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி அதை
ஆஹா, போன் அந்த போன் வந்து சரௌண்டிங் ஸ்ட்ரக்சர் லாரிங்கியல் கார்டிலேஜ் எல்லாமே நிறைய இருக்குது. ஸோ அந்த போனை எடுத்துட்டோம், பட் அதை வந்து சாஃப்ட் டிஷ்யூ கவரால் தான் பண்ணியிருக்கோம். ஒரு bone need not to be replace by bone except for அந்த தாடை எலும்பு நம்ம எடுத்தோம்னா போனை ரீப்ளேஸ் பண்ணலாம். அந்த ஹயாய்ட் போனோட ஃபங்க்ஷன் வந்து not that great, it is elevation of the larynx during இது. பட் ஆனால் அது எடுத்துட்டு நம்ம சாஃப்ட் டிஷ்யூவில் சூச்சர் பண்ணியாச்சு. ஸோ அந்த பிரச்சனை இருக்காது அவருக்கு.
Whether he is having a taste buds now?
No, he will not have taste buds. போஸ்டீரியராக கொஞ்சம் டேஸ்ட் அவரால் ஃபீல் பண்ண முடியும். அந்த ஃபுல் ஆன்டீரியர் டங் ஃபுல்லாக எடுத்தாச்சு, போஸ்டீரியர் டங்கில் டேஸ்ட் பட்ஸ் இருந்தால் கொஞ்சம் அவரால் ஃபீல் பண்ண முடியும். நோ சார், டேஸ்ட் பட்ஸ் வந்து it will be in the tongue only. Taste பட்ஸால் அவரால் பெருசாக டேஸ்ட் அவரால் பண்ண முடியாது. But he can smell, but taste வந்து அவருக்கு கொஞ்சம் டிஃபெக்டிவாக தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் he can feel. இந்த போஸ்டீரியராக இருக்கிறது வந்து sour and sweet that he can feel to some extent. அந்த நம்ம டேஸ்ட் பட்ஸான சென்சஸ் நம்ம என்ன நினைக்கிறோம், நாக்கில் மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறோம். நாக்குக்கு பின்புறமும் இருக்குது, அந்த ஓரோஃபேரிங்ஸ் சொல்லுவோம், அந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அது மூலமாக அவர் கொஞ்சம் எடுத்துப்பார்.
That means without taste, hungry எல்லாம் அவர் போட மாட்டார்.
யா சார், ஹங்கர் இருக்கும் சார் எல்லாருக்குமே. See, doesn't mean that you don't have taste you don't feel hunger. Feel hunger is something different. You will feel hunger. Yeah.
So taste only sometimes.
Taste is, it will increase the salivary secretions for your taste, but that is a different scenario. But to அதான் சொல்கிறேனே, we cannot replace what God gives us. We can just try to help the patient to live longer with a good quality of life. அதான் முக்கியம்.
Saliva
சலைவா செக்ரேஷன்ஸில் இஷ்யூஸ் இருக்கா சார்? இப்போலாம் அட்வான்ஸ் ரேடியேஷன் வந்துடுச்சு. முன்னாடிலாம் ரேடியேஷன் தெரப்பி கொடுக்கும்போது சலைவா செக்ரேஷன் ரொம்ப கம்மியாயிடும். இப்போ அட்வான்ஸ் ரேடியேஷன் எப்படின்னா ஐஎம்ஆர்டி, ஐஜிஆர்டின்னு சொல்கிறோம். அதில் வந்து நம்ம வந்து இந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் கம்மி பண்ணுற மாதிரி ரேடியேஷன் கொடுத்தா நம்மளுக்கு சலைவரி செக்ரேஷன்ஸில் ப்ராப்ளம் இருக்காது.
அவருக்கு நார்மல் ஸ்பீச் எப்போ வரும்?
நார்மல் ஸ்பீச்சில் தான் சார் இருக்கார். இப்போ அவர் பேசினார்னா உங்களுக்கு புரியும். I send you the video. அவர் பேசினார்னா whatever he talks you will understand.
You mean targeted radiation?
Targeted radiation sir. அதாவது எந்த பார்ட்டில் இருக்கோ அது டார்கெட், அந்த டியூமருக்கு மேலேயும் கீழேயும் டார்கெட் பண்ணிவிட்டு அந்த ரேடியேஷன் அந்த ஃபீல்டு. இதான் சொல்கிறேன். இப்போலாம் வந்து ரொம்ப முன்னாடி கோபால்ட் ரேடியேஷன், 3D radiation அப்படின்னு கொடுப்போம். இப்போலாம் அப்படி கிடையாது. ஐஎம்ஆர்டி, ஐஜிஆர்டி வந்து target specific, side effects are less and effectiveness is more. அந்த மாதிரி ரேடியேஷன் தெரப்பியில்
Sir, இந்த நாக்கு இது பண்ணி ரீப்ளேஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே பண்ணியிருக்காங்களா?
பண்ணியிருக்கான் சார். நாக்கு ரீப்ளேஸ் பண்ணால் இது ஃபுல் நாக்கையும் எடுத்து ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப ரேர். ஏன்னா இது ஆப்பரபிள் ஆகிறதே ரொம்ப கஷ்டம். ஃபுல் நாக்கையும் எடுத்துட்டு பாதி நாக்கு எடுத்துகிட்டு லோக்கல் ஃப்ளாப் வைக்கலாம், ஃப்ரீ ஃப்ளாப் வைக்கலாம், மீதி பாதி நாக்கு இருக்கும். அதை சொல்கிற மாதிரி டேஸ்ட்டும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது உங்களுக்கு மூமெண்ட்டும் ஓரளவு இருக்கும். பட் ஃபுல் நாக்கு எடுத்துட்டா ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப, அதுவும் ஹையாய்ட் போன் வரைக்கும் போகிற டியூமரை ஆப்ரேட் பண்ணுறதுங்கிறது வந்து usually it is border line plus minus. Nobody will try to be very aggressive. We were aggressive for this patient because of his age. He's 40. We can, and patient is cooperative. These two factors you have to consider. If patient is cooperative and his young age, we can have an aggressive treatment to cure the patient.
அவருக்கு வேறு ஏதாவது சுகர், பிபி அந்த மாதிரி வேறு ஏதாவது?
இல்லை சார், நோ கோமார்பிடிட்டிஸ் அவருக்கு. திங் is, அதான் யங் ஏஜில் வராரு இல்லையா, அதனால் அவர் he's a worker sir, is a driver சொல்லலாம்.
பேக்ரவுண்ட் எப்படி சார் அவரு?
Driver, he drives for the company.
Spend பண்ணார் எப்படி?
அதாவது இந்த நோயாளி வந்து இங்கே இருக்கிற அந்த புற்றுநோய் சினாரியோவுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னால், இந்த தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும், அது முக்கியமாக ஆண்களை பொறுத்த மட்டும் இந்த வாய் சார்ந்த புற்றுநோய் ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. புகையிலை இருக்குது, மதுபானம் இருக்குது, சுகாதாரமின்மை இருக்குது, ஒரு விதமான வைரஸ் கிருமி இருக்குது, பல காரணங்கள் இருக்குது. அப்போ வாயில் பல இடங்களில் புற்றுநோய் வரலாம். இப்போ நாம் இன்றைக்கி பேச போகிற நோயாளிக்கு வந்து நாக்கில் வந்தது மட்டும் இல்லாமல் அது துரதிருஷ்டவசமாக அவர் வந்து அதை ஒரு முற்றின நிலையில் தான் அவர் வந்து ஒரு மருத்துவ உதவியை நாடி இருக்கிறார். ஆரம்ப கட்டத்திலே வந்திருந்தால் இன்னும் சுலபமாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அதை வளர விட்டு ஒரு உதாரணம், உங்களுக்கெல்லாம் நாக்கு எந்த ஒரு அளவுன்னு உங்களுக்கு தெரியும். அவருடைய கட்டி மட்டுமே நாக்கில் 1.5 இன்ச்சு மேலே இருந்தது அப்படின்னா பார்த்துங்கோ அது எவ்வளோ பெரிய கட்டியாக இருக்கும்ன்ட்டு. அதனால் ஆரம்பத்தில் வந்து அது சிகிச்சை, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலையிலேயே இல்லை. அப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மற்ற ஸ்பெஷாலிட்டிலாம் வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ ஒரு கார்டியாலஜிஸ்ட்டோ போனீங்கன்னா அவர் ஒரு தனி நபராகவே ஒரு நோயாளியை ட்ரீட் பண்ண முடியும். ஆனால் புற்றுநோய் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நோயாளிக்கும் பல விதமான ஒரு ஸ்பெஷாலிட்டியிலேருந்து மருத்துவர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்போ இந்த நோயாளி அதுக்கு சிறந்த உதாரணம். இப்போ மருத்துவ உதவி அவருக்கு தேவைப்பட்டிருக்குது, அறுவை சிகிச்சை தேவைப்பட்டிருக்குது, கதிர்வீச்சு தேவைப்பட்டிருக்குது. அறுவை சிகிச்சையிலே வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், இந்த பிளாஸ்டிக் சர்ஜன் சொல்கிற நிபுணர் எல்லாரும் தேவைப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து படிப்படியாக ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு சார்ந்த மாதிரி, இப்போ இந்த பேஷண்ட்டை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் ரொம்ப முற்றி இருந்ததுனால மருத்துவ ரீதியாக அவருக்கு சிகிச்சை அளித்து அந்த கட்டியுடைய அளவை குறைச்சி அதுக்கு மேலே அறுவை சிகிச்சை செய்கிற ஒரு நிலைமையை உருவாக்கி அறுவை சிகிச்சை செய்து அதற்கு பிற்பாடு கதிர்வீச்சு கொடுத்து இந்த நோயினாலேயும் இந்த பல சிகிச்சை அளித்ததுனால அவருக்கு வந்து பேச்சு திறமையில் கட்டுப்பாடு இருந்தது, உணவு உண்பதில் கட்டுப்பாடு இருந்தது. இதெல்லாம் கூட சரி செய்து அதற்குண்டான சிகிச்சை அளித்து இன்றைக்கு அவர் ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார் என்றால் இந்த எந்த அளவுக்கு ஒரு மல்டி டிசிப்ளினரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருடைய உழைப்பும் ஒத்துழைப்பும் ஒரு நோயாளி மீது ஒரு சரியான விதத்தில் நம்ம ஒருவருக்கொருவர் நாங்கள் பேசிக்கொண்டு இது எந்த ரீதியில் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து செய்ததனால் இன்று அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் என்பதை ஒரு எடுத்துக்காட்டாக தான் சொல்கிறோம். ஏனென்றால் இந்த மாதிரியான ஒரு நோயாளி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தால் இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றதும் சொல்லியிருப்பார்கள். அப்படியே இனிமேல் இருக்கிற காலம் வரைக்கும் வலியை குறைக்கலாம், அதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கலாம். ஆனால் இன்று இது போன்ற முற்றின ஒரு புற்றுநோய் கூட பல நிபுணர்கள் சேர்வதால் சிகிச்சை அளிக்க முடியக்கூடியது என்பதற்கு உதாரணமாக இந்த நோயாளி திகழ்கிறார். நன்றி.
Thank you, sir. Next, I invite Dr. Shivaram Ganeshamuni, Doctor, HOD and Senior Consultant, Surgical Oncology, to share his views on the multidisciplinary approach and clinical significance of this case. Sir.
வணக்கம். நானும் தமிழே தொடரலான் இருக்கேன். யா, இந்த பேஷண்ட்.